தினமும் ஒரு இறைவார்த்தை. இன்றைக்கான ஆண்டவருடைய இறைவார்த்தை. உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். மத்தேயு பதினேழு இருபது. சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், இறை மக்களாகிய உங்களிடம் மிகச் சிறிய அளவு நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தாலே பெரிய காரியங்களை சாதிக்க முடியும், நீங்கள் விரும்புவதை பெற முடியும் என்கிறார். உங்களிடம் பெரிய அளவில் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் ஒரு சிறிய கடுகளவிலாவது நம்பிக்கை இருந்தால் பெரிய அற்புதங்கள் நடக்கும் என்கிறார். நம் இயேசு கிறிஸ்துவால் முடியாதது எதுவும் இல்லை என்று நாம் முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொள்ளும் உங்கள் அனைவரின் வாழ்விலும் இயேசு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். அல்லேலூயா! இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.